அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
வருண் கமெண்ட் ஷோவில் உன்னை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம்.
ப்ரோ. ஆமா, நான் வரணும்னு நினைச்சேன், ஏர்போர்ட்டுக்கு வர முடியல. நீங்க ஸ்பெயின் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பயணக்கட்டுரை பத்தி பேசும்போதே.
இங்கேருந்து ஸ்பெயின் போகிறதுக்கே 1.5 நாள் ஆகிடும், அதுக்குதான் வரவா முடியும்.
இல்ல, நீங்க ஏதாவது ஜெட்டு வேகத்துல சொயிங்கன்னு போயிட்டு சொயிங்கன்னு வந்துட்டீங்கன்னு நினைச்சேன்.
ஜெட் லேக் வேற ஆயிருக்கும். ஸ்வங்கின்னு போயிட்டு ஸ்வங்கின்னு வந்து வேலை செய்ய தான் பக்கத்துல போயிட்டு வந்தேன்.
சரி, ஓகே.
சரி, ஓகே.
ம்,
அடுத்து நம்ம கேள்விகள் என்னென்ன இருக்கு? நிறைய கேள்வி வேற அனுப்பிச்சுட்டு இருந்தீங்க நேற்று, ரெடி பண்ணிட்டு வாங்க பிரதர் அப்படின்னு.
ஆமா, நிறைய நிறைய கேள்விகள் இருக்கு. ஷோக்குள்ள போய் அதை பத்தி டீட்டெயிலா பேசிடுவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
என்ன வித்த காட்டிக்கிட்டு இருக்கீங்க? கேள்வி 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 வந்து அந்த பொது சிவில் சட்டத்தை பத்தி பேசியிருந்தோம்ல, அதுல வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, லிவ் இன் ரிலேஷன்ஷிப் பத்தி நிறைய விஷயங்கள் இருக்காமே, அதை பத்தி டீட்டெயிலா சொல்லுங்க அப்படின்ட்டு.
கேள்விகளை போலாம்.
ஏன்னா நம்ம அன்னைக்கு ஷோலே வந்து சொல்லியிருந்தோம். அது வந்து என்ன கேட்டிருக்காங்க,
லிவிங் ரிலேஷன் வரும்,
நீங்க வேற இருங்க. திருமணம், விவாகரத்து, லிவ் இன், சொத்துரிமை, இதெல்லாம் பத்தி தான் அந்த பொது சிவில் சட்டம் வந்து வந்திருக்குது.
மாட்டிக்காதப்பா.
ப்ரோ இருங்க ப்ரோ, பதில் மறந்துட போகுது. அந்த என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், லிவ் இன் ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, உத்தரகாண்ட்ல பிரச்சனை.
அது உத்தரகாண்ட்ல தான் பிரச்சனை, இங்க பிரச்சனை இல்லை இது வரைக்கும்.
ஐயோ இருங்க. லிவ் இன் ரிலேஷன்ஷிப் பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க எங்கேயுமே பதிவு பண்ண வேணாம் அப்படின்னு இருந்தது. இப்போ வந்து உத்தரகாண்ட்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க அந்த மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட போயிட்டு பதிவு பண்ணிக்கணும், அங்க உள்ள பதிவாளர்கிட்ட பதிவு பண்ணி நீங்க இந்த மாதிரி இருக்கீங்கிறத சொல்லிடணும் அப்படிங்கிறது.
ம்
ஒருவேளை ரெண்டு பேரும் பிரியணும்னு முடிவு பண்ணாலும் அதை வந்து சொல்லி சட்டப்பூர்வமா நீங்க பிரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்
இதுல வந்து நீங்க இப்ப வெளி மாநிலத்துல இருக்கீங்க, உத்தரகாண்டை சேர்ந்தவர் இப்போ டெல்லியில இருக்கீங்க, சென்னையில இருக்கீங்கன்னா, நீங்க எந்த மாவட்டத்தை சேர்ந்தவரோ அங்க போய் உத்தரகாண்ட்ல போய் இதுக்காகவே பதிவு பண்ணிட்டு வந்துடணும், நீங்க அங்க இருக்கவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இப்போ நீங்க பதிவு ஒரு மாசம் அந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு நீங்க பதிவு பண்ணாம இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 3 மாதம் சிறை தண்டனையும் 10,000 ரூபாயில இருந்து 25,000 ரூபாய் வரை அபராதமும் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த உத்தரகாண்ட்ல ஏன் முதல்ல பாஜக இந்த விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து ஒரு சிறிய மாநிலம்ங்கிறது முதல் விஷயம்.
ம்
ஏன்னா கலவரம்லாம் வந்தா கூட கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். ஏன்னா முத நாளே அது கொண்டு வந்த அன்னைக்கே வந்து அந்த சட்டமன்றத்துக்கு இருக்கிற டேராடூன் பகுதியில வந்து ஃபுல்லா 144 தான் போட்டிருந்தாங்க. இஸ்லாமியர்கள் இப்பயுமே அங்க உள்ள இஸ்லாமிய சங்கங்கள்லாம் வந்து இது வேணாம் எங்களுக்கு, ஏன்னா வந்து அங்க பழங்குடி மக்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாதுன்னு சொல்லி தான் போட்டிருக்காங்க. அதை வச்சு என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எங்களுக்கும் நாங்களும் மைனாரிட்டி தானே இந்தியால, எங்களுக்கும் இது பொருந்தாதுன்னு நீங்க சொல்லணும்னு அங்க உள்ள இஸ்லாமிய சங்கங்கள்லாம் வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
பட் அதெல்லாம் நாங்க பண்ண மாட்டோங்கிற மாதிரி ரொம்ப இதாக தான் இருக்காங்க பிஜேபி கவர்மெண்ட்டு.
ம்
இதுல வந்து என்னன்னா அங்க வந்து 13% தான், 100% மக்கள் தொகையில 13% பேர் தான் இஸ்லாமியர்கள். ஸோ இஸ்லாமியர்கள் கம்மியா இருக்காங்க, இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்காங்க, மாநிலமும் சின்னதா இருக்கு. அப்படிங்கிறதுனால அங்க தேர்தலுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பண்ணலாம், நம்ம ராமர் கோயில் அது இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கோம், இருந்தாலும் இந்த பொது சிவில் சட்டம் நம்ம ஒரு வாக்குறுதியா கொடுத்தோம், அதை ஒரு மாநிலத்துல நிறைவேற்றிட்டோம், திரும்ப வந்தா எல்லா மாநிலத்திலையும் நிறைவேற்றிடுவோங்கிற ஒரு பிம்பத்தை நம்ம உருவாக்கணுங்கிறது பிஜேபியோட பிளான் அப்படிங்கிறதான் சொல்றாங்க. இதுல இந்த லிவின் தாண்டி வந்து விவாகரத்துக்கு சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம அன்னைக்கே சொன்ன மாதிரி அத்தை மகன் மாமன் மகன்லாம் கல்யாணம் பண்ணிக்க கூடாது, அத்தை மகளையும் கல்யாணம் பண்ணிக்க கூடாது இப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் வந்து இது அடுத்தடுத்து எல்லா மாநிலங்கள்லையும் வரும்.
ஆக்சுவலி ஆர்எஸ்எஸோட முக்கியமான அஜெண்டா 3 அஜெண்டா.
ம்.
ஒன்னு, இந்த 370 லிஃப்ட் பண்றது, அந்த பிரிவு நீக்கம் பண்றது அதை பண்ணிட்டாங்க. ரெண்டாவது ராமர் கோயில் கட்டுறதையும் முடிச்சிருக்காங்க.
ராமர் கோயில்.
மூணாவது வந்து இந்த பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துறது. நாடாளுமன்றத்துல கொண்டு வந்தப்பவே பெரிய சர்ச்சை வெடிச்சது. ஏன்னா இந்தியாவுல வந்து பல்வேறு மதங்கள் இருக்கு, பல்வேறு மொழிகள் இருக்கு, பல்வேறு இனங்கள் இருக்கு, திருமண முறை வேற வேற இருக்கு, வேற வேற கலாச்சாரம் இருக்கு. இவங்க எல்லாத்தையுமே வந்து ஒரே கலாச்சாரம் ஒரே மதத்தை கொண்டு வர போறாங்க. அதுக்காக தான் வந்து இந்த யூசிசி கொண்டு வராங்கன்னு சொல்லி எதிர்கட்சிகள் ரொம்ப வந்து கொந்தளிச்சாங்க. அதெல்லாம் தாண்டி இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் சின்ன மாநிலம், இந்துக்கள் நிறைய இருக்காங்க, எப்படிங்கிறத போட்டு கொஞ்சம் பார்க்கலாங்கிறதான் பிளானு.
ம். ஆமா.
ஆனா இதுல என்னன்னா, நாடாளுமன்றத்தில் ஏற்கனவே அந்த சட்டத்தை ஏற்றுனா கூட அந்த மாநில சட்டமன்றத்துல அதை ஏத்துக்கணும்.
அதாவது
அந்த அரசாங்கம் ஏத்துக்கிட்டா மட்டும் தான் அமல்படுத்த முடியும்.
ம்.
அப்படிங்கிறதுனால தமிழ்நாட்டுல இப்போதைக்கு அமல்படுத்த முடியாதுங்கிறது தெளிவாக தெரியும். இப்போது மட்டும் இல்ல, 2026லயும் பிஜேபி ஆட்சி அமைக்க முடியுமான்னு கேட்டா இங்க தமிழ்நாட்டுல ஒன்றும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகல.
ம்.
கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் இங்க யூசிசி அமல் ஆகாதுன்னு நம்ம வந்து நம்பலாம்.
அதனால வந்து அது ஆமா, மேற்கு வங்கத்திலே நீங்க வேற.
அதனால கவலைப்படாத.
அதுதான் இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வந்து இந்தியாலே முதல் முறையா சுதந்திரத்துக்கு அப்புறம் உத்தரகாண்ட்ல தான் வந்து இந்த யூசிசி வந்து வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்து கோவால மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அது அந்த போர்ச்சுகீஸ் ரூல் இருந்த டைம்ல இருந்து அந்த நடைமுறை அப்படியே இருக்கு. சுதந்திரத்துக்கு அப்புறம் முதல் முறையா உத்தரகாண்ட்ல வந்திருக்கு. 2024க்கு அப்புறம் ஒவ்வொரு பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸ்லயும் இது வரும் அப்படிங்கிறது.
ஏன்னா 14 17 ஸ்டேட்ல பிஜேபி வந்து ரூல் பண்ணிருக்காங்க. அப்ப ஒரு ஸ்டேட்ல தான் பண்ணிருக்காங்க.
ஆமா. சிராஜுதீன் பாபு அப்படிங்கிற நேயர் வந்து பாரத ரத்னா விருது என்னென்ன சலுகைகள் அது வாங்கினவங்களுக்குலாம் கிடைக்கும், இது எத்தனை பேர் கொடுக்குறாங்க ஆண்டுக்கு, அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காரு.
ஆமா, இது முதல்ல இந்த வரலாறு பார்க்கணும்னா 1954ஆம் ஆண்டிலிருந்து அந்த பாரத ரத்னா விருது வந்து கொடுக்கப்படுது. இந்தியாவில் கொடுக்கப்படுற மிக மிக உயரிய விருதுன்னா அந்த பாரத ரத்னா விருது தான்.
ம்.
பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, இவர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசிடென்ட் வந்து கொடுக்கலாங்கிறத வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க. இந்தியாவுல முதல் முதல்ல யாருக்கு இந்த பாரத ரத்னா விருது வந்து கொடுக்கப்பட்டிருக்குன்னா ராஜகோபாலாச்சாரி, தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ம். ஓகே.
அப்புறம் டாக்டர் ராதாகிருஷ்ணன், அதற்கு அவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அப்புறம் சர் CV Raman, இவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான்.
ம். அவரும் தமிழ்நாடா?
இவங்க 1954ல இவங்க 3 பேருக்கு கொடுத்துதான் இந்த பாரத ரத்னா விருது வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஹேட்ரிக் அடிச்சிருக்காங்களா?
1954 வரைக்கும் உயிரோடு இருக்கிறவங்க மட்டும் தான் கொடுக்கணுங்கிற ஒரு சட்டமுறையெல்லாம் இருந்திருக்கு. 55க்கு பிறகு அதை தூக்கிறாங்க. இறந்து போனவங்களும் நம்ம கொடுக்கலாங்கிறத சொல்றாங்க. அது இறந்து போனவங்களாம் அந்த விருதை பெற்ற முதல் நபர் யாருன்னா லால் பகதூர் சாஸ்திரி தான்.
அதற்கு பிறகுதான் அம்பேத்கர், எம்ஜிஆருக்குலாம் இந்த பாரத ரத்னா விருது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. கலை, அறிவியல், அதுக்கப்புறம் இலக்கியம், விளையாட்டு போன்ற பல்வேறு பிரிவுகள்ல இந்த விருது வந்து கொடுக்கப்பட்டது. இதுல வந்து குறைஞ்ச வயசுல இந்த விருது வாங்கினவர் வந்து சச்சின் டெண்டுல்கர் தான். 40 வயசுலேயே இந்த பாரத ரத்னா விருது வந்து வாங்கியிருக்காங்க.
ஓகே.
இந்த விருது வாங்குறவங்களுக்கு வந்து என்ன கொடுக்கப்படும்னா சான்றிதழ் பதக்கம் வந்து கொடுக்கப்படும்.
ம்ஹ்ம்.
அந்த பதக்கம் வந்து பிரான்ஸ் மெடல் அப்படிங்கிறத சொல்றாங்க. மற்றபடி பணமால அது வந்து கொடுக்கப்படாது. ஆனா பல சலுகைகள் அவங்களுக்கு இருக்கு. முக்கியமான சலுகை என்னன்னா, இந்தியாவில எந்த ரயில்ல போனாலுமே உங்களுக்கு வந்து கட்டணம் இல்லா பயணம் வந்து பயணம் பண்ணலாம். அதே மாதிரி விமானத்துல கூட கட்டணம் இல்லாம அவங்க வந்து பயணிக்க முடியும்.
ஓகே.
இதெல்லாம் தாண்டி குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், எதிர்கட்சி தலைவர், அது மக்களவையாகட்டும் இல்லை மாநிலங்களவையாகட்டும், ஆளுநர், அப்புறம் சபாநாயகர், முதல்வர்கள், மத்திய அமைச்சர்லாம் முதல் ரூபா கொடுப்பாங்களே, அதே மாதிரி பாரத ரத்னா விருது வாங்கியிருந்தா எல்லா ஃபங்க்ஷன்லயும் முதல் ரூபா தான் உங்களுக்கு வந்து கொடுக்கப்படணும், அது விதி.
ஆமா.
அதே மாதிரி முக்கியமான அந்த அரசாங்க நிகழ்வுகள்லாம் அவங்க வந்து அழைப்பாங்களாம் பாரத ரத்னா விருது வாங்கினவங்கள. தமிழ்நாட்டை சேர்ந்த நிறைய பேர் வாங்கிருக்காங்க.
ம்.
சுப்புலட்சுமி, அப்துல் கலாம், காமராஜர் வாங்கியிருக்காரு.
ம்.
இப்போ நிறைய பேர் வந்து வாங்கியிருக்காங்க.
ம்.
மிக மிக உயரிய விருது பாரத ரத்னா அப்படிங்கிற விருது.
ஓகே. ஆமா. இப்போ மோடி கூட சமீபத்துல பேசியிருந்தாரு. பாரத ரத்னா வந்து காங்கிரஸ் வந்து அவங்க கட்சிக்காரங்களுக்கும் அவங்க குடும்பத்தினருக்குமே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு. அப்பதான் அத்வானிக்குமே அறிவிச்சிருந்தாங்க பாரத ரத்னா.
அந்த நாட்டு மக்களுக்கு வந்து சேவையாற்றுறதுனால அவங்க அந்த சமயத்துல கொடுத்துருக்காங்க. நேரு வாங்கியிருக்காரு, இந்திரா காந்தி வாங்கியிருக்காங்க, ராஜீவ் காந்தி வந்து வாங்கியிருக்காங்க. காங்கிரஸ்ல இருக்கிற முக்கியமான சிஎம் இருந்தவங்க, பிஎம் இருந்தவங்க நிறைய பேர் வாங்கியிருக்காங்க.
ஓகே. அபுதாபில ஒரு பிரம்மாண்டமான இந்து கோயில் கட்டிட்டு இருக்காங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு பிரசன்னாங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காரு.
ஆமா, ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான நாடு தான் அபுதாபி.
ம்.
2015ஆம் ஆண்டு பிரதமர் மோடி அமீரகத்துக்கு ஒரு அரசு முறை பயணமா செல்றப்ப அபுதாபி அந்த அதிபர்கிட்டையும் பட்டத்து இளவரசர்கிட்டையும் கோரிக்கை வச்சாரு. இந்துக்கள் நிறைய பேர் இங்க வந்து வசிச்சுட்டு இருக்காங்க, அதனால ஒரு கோயில் கட்டுறதுக்கு நீ அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அதை ஏத்துக்கிட்ட அபுதாபி பட்டத்து இளவரசர் அப்போது இருந்தவர் இப்போ வந்து அமீரக அதிபரா இருக்காரு, மேதகு ஷேக் முகமது பின் ஜாயித் அல் நஹ்யான். அவர் வந்து அனுமதி கொடுத்தாரு.
ஓ!
அனுமதி கொடுத்ததின் பேரில் துபாய் அபுதாபி சாலையில் இருக்கிற ஷேக் ஜாயித் சாலை அல் ரக்பா முராய்க் பகுதியில 55,000 சதுரடியில நிலம் ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
அதற்கு பிறகு இந்த பாப்ஸ் அப்படின்ட்டு ஒரு அமைப்பு இருக்கும். அது வந்து அகமதாபாத்ல இருக்கிற ஒரு முக்கியமான அமைப்பு.
ம்.
குஜராத்திலிருந்து அவங்க தான் வந்து பல்வேறு நாடுகளுக்கும் போய் வந்து கோயிலெல்லாம் வந்து கட்டுமான பணிகள்லாம் செய்வாங்களாம்.
ம்.
ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, இங்கிலாந்து, கனடா போன்ற பல்வேறு நாடுகளுக்கு வந்து கோயில் கட்டிருக்காங்க. அவங்க தான் வந்து அங்கே கோயில் கட்டுமான பணியை வந்து டெண்டர் எடுத்து கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க.
2018ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் தேதி காணொலி காட்சி மூலமாக அடிக்கல் நாட்டினாரு பிரதமர் மோடி. இப்ப அந்த கோயில் வந்து பிரம்மாண்டமாக, மிக பிரம்மாண்டமாக கட்டி முடிக்கப்பட்டு இப்ப பிப்ரவரி 14ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடக்க போகுது.
ஓகே, வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு அப்ப ஜி UAE போறாரா?
நம்ம ரெண்டு தளத்துல வந்து கோயில் கட்டியிருக்கிறதா வந்து சொல்றாங்க. இது ஆக்சுவலி என்னன்னா மத நல்லிணக்கத்துக்கு, ஒரு சகிப்புத்தன்மைக்கு, அப்பற்ற மனிதநேயத்தை எடுத்துக்காட்டா திகழுது இந்த அபுதாபி நாடு.
ம்.
அங்க மட்டும் இல்ல, துபாயில கோயில் கட்டிட்டு இருக்காங்க.
ஆமா.
இப்ப இஸ்லாமிய நாடுகள்ல பல இடங்கள்லயும் வந்து கோயில் கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அபுதாபியில கோயில் கட்ட மட்டும் அனுமதி கொடுக்கல, யூத ஆலயம் கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்து யூத ஆலயம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, தேவாலயம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, சீக்கியர்களுடைய ஆலயம் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அங்க வந்து சம உரிமை, அவங்கள மதங்களை வழிபடக்கூடிய உரிமை எல்லாமே இந்த நாட்டில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
அங்க யாருமே அச்சுறுத்தப்படலை, மதங்களால பிளவுபடுத்தப்படலை.
ம்.
அதனாலதான் அபுதாபியில 200க்கும் மேற்பட்ட நாடுகள்ல இருந்து அங்க தங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. இப்போ பிப்ரவரி 14ஆம் தேதி தான் அப்ப திறந்து வைக்க போறாங்க. திறந்து வச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் என்னென்ன சந்நிதிகள் இருக்கு, எந்தெந்த சாமிகள் இருக்குன்னு. தமிழர்கள் நிறைய பேர் இருக்காங்க அபுதாபில. தமிழ் கடவுள் முருகனுக்கு இடம் இருக்குமா? ஏன்னா கட்டுறவங்க குஜராத்ல இருந்து போறாங்க. அதனால வந்து திறந்ததுக்கு அப்புறம் நம்ம பார்ப்போம்.
நீ கோயிலுக்குள்ள இன்னொரு கோயிலுக்குள்ளற
இல்ல, நிறைய சந்நிதிகள் இருக்குமான்னு சொல்லி கேட்கிறேன். அது நம்ம தெரிஞ்சுக்கணும்.
எல்லாருமே கடவுள் தான்ப்பா.
ஆமா, அதனால வந்து கட்டட்டும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை பத்தி பேசும்போது பாகிஸ்தான்ல ஒரு இந்து கோயில் வந்து தாக்கப்பட்டிருக்கு சில மர்ம நபர்களால. ஃபுல்லா வந்து தீயெல்லாம் வச்சிருந்திருக்காங்க. அப்ப பாகிஸ்தான் சுப்ரீம் கோர்ட் வந்து எப்படி நீங்க ஒரு இந்து கோயிலை தாக்க விட்டீங்க இங்க அப்படின்னு அதிகாரிகளை கேள்வி கேட்டது மட்டும் இல்லாம உடனடியா அந்த கோயிலை திரும்பியும் அந்த இந்து கோயிலை கட்டி கொடுக்கணும், இது வந்து உங்களோட பொறுப்புன்னு அந்த அதிகாரிகளுக்கு கட்டளையும் போட்டிருக்காங்க. இது பாகிஸ்தான் சுப்ரீம் கோர்ட்ல இருந்து 2021 வந்த ஒரு தீர்ப்பு, அதையும் நம்ம சொல்லுவோம். அர்ஜுன் அப்படிங்கிற நேயர் வந்து தென் மாநிலங்களுக்கு வந்து இந்த 15வது நிதி கமிஷனால வந்து சரியான நிதி வரதில்லைன்னு சொல்றாங்களே, நிதி கமிஷன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இப்போதான் நம்ம போன வாரத்துல தான் பார்த்தோம், பினராயி விஜயன் கேரளா சீஃப் மினிஸ்டர் வந்து டெல்லி ஜந்தர் மந்தர்ல ஒரு போராட்டம் நடத்தினாரு, எங்களுக்கு சரிவர நிதி கிடைக்கிறது இல்லைன்னு. அதுக்கு முந்தின நாள் வந்து இவர் சித்தராமையா கர்நாடகா சிஎம் வந்து அங்க அதே ஜந்தர் மந்தர்ல போராட்டம் நடத்தினாரு. மத்திய ஸ்டாலின் வந்து அந்த பினராயி விஜயன் போராட்டத்துக்கு இவர் அனுப்பிச்சு விட்டுருக்காரு, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனா.
ஸ்டாலின் எப்ப நடத்துவாரு?
அந்த போராட்டத்துல அரவிந்த் கெஜ்ரிவால், பகவந்த் மான் அவங்க எல்லாமும் கலந்துக்கிட்டாங்க. தென்னிந்தியா மட்டும் இல்ல, பிஜேபி ரூல் பண்ணாத எல்லா ஸ்டேட்ஸுக்குமே நிதி சரியா வரதில்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச்சு இருந்தது. ஸோ இந்த 15வது நிதி கமிஷன் அப்படிங்கிறத வந்து கர்நாடகா கவர்மெண்ட்டும் குறிப்பிட்டிருக்காங்க, கேரளா கவர்மெண்ட்டும் குறிப்பிடுறாங்க. இந்த நிதி கமிஷன், ஃபினான்ஸ் கமிஷன் அப்படிங்கிறது வந்து 5 ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு கமிஷன் அமைப்பாங்க. அவங்க தான் வந்து எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளோ கொடுக்கணும், வரி பகிர்வு, நிதி பகிர்வு, இதெல்லாம் வந்து மத்திய அரசுக்கு பரிந்துரையாக கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில தான் மத்திய அரசு வந்து எல்லாம் பிரித்து கொடுக்கறது எல்லாம் நடக்கும். இப்போ இருக்க நிதி கமிஷன் வந்து 2017 வந்து உருவாக்கிட்டாங்க. அது அவங்க கொடுத்த பரிந்துரைகள்லாம் வந்து 2020 இருந்து தான் அமலுக்கு வந்தது. ஸோ அந்த 5 ஆண்டுகள் வரையும் அவங்க தான் வந்து எல்லா பரிந்துரைகளையும் கொடுப்பாங்க. இதோட தலைவராக இருக்கவர் வந்து நந்த் கிஷோர் சிங் அப்படிங்கிறவர். இவர் பாஜகவோட ராஜ்யசபா எம்பியா இருந்தாரு, பாஜகல ரொம்ப நாள் இருந்தவர். அவர் வந்து 15வது நிதி கமிஷனோட தலைவராக இருக்காரு.
ம்.
இப்பவே 16 நிதி கமிஷனுக்கு தலைவர் அறிவிச்சு அவங்களும் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. அரவிந்த் பனகரியா அப்படிங்கிறவர் தான் அதுக்கு தலைவராக நியமிச்சிருக்காங்க.
ம்.
இவங்க குழு கொடுக்குற பரிந்துரைகள்லாம் வந்து 2026 ஏப்ரல் 1ல இருந்து தான் வந்து அமலுக்கு வரும். ஸோ இவங்க கொடுக்குற பரிந்துரைகளை வச்சுதான் இப்போ கேரளா கவர்மெண்ட்டும் கர்நாடகா கவர்மெண்ட்டும் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, கர்நாடகா கவர்மெண்ட்ல எங்களுக்கு வந்து 14வது நிதி கமிஷன்ல வரி பகிர்வு வந்து எவ்வளோ கொடுக்கணும்னு இருந்துச்சுன்னா 4.71% கொடுக்கலான்னு இருந்துச்சு.
ம்.
அதை 15வது நிதி கமிஷன்ல 3.64 குறைச்சிட்டாங்க.
ம். ம்.
இவங்க வேணும்னே திட்டமிட்டு தென் மாநிலங்களை வஞ்சிக்கிறாங்கன்னு கர்நாடகா வந்து சொல்றாங்க.
ம்.
இந்த நிதி கமிஷன்ல குறைச்சதுனால, அது மட்டும் இல்லாம ஜிஎஸ்டி வந்ததுனால மொத்தமா கடந்த 5 ஆண்டுகள்ல 1.87 லட்சம் கோடி கர்நாடகாவுக்கு வர வேண்டிய பணம் வந்து வரல அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்றாங்க. கேரளால என்ன சொல்றாங்கன்னா, 10வது நிதி கமிஷன் அதுல வந்து எங்களுக்கு 3.87% வரி பகிர்வு கொடுக்கணும்னு இருந்தது. அது 14வது நிதி கமிஷன்ல 2.5 மாறிடுச்சு.
ம்.
அதுவே 15வது நிதி கமிஷன்ல 1.9% தான் இப்ப வந்துகிட்டு இருக்கு. எங்களுக்கு ரொம்ப கம்மியா வருது, இருக்க அவ்வளவுதான் இருக்கும் போலங்கிற மாதிரி அவங்க இப்ப போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க.
16வது கமிஷன்ல 0.9.
போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. சட்ட போராட்டமுமே கேரளா கவர்மெண்ட் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இங்க தமிழ்நாட்டுல வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர் பேசும்போதுமே என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஜிஎஸ்டி வந்ததுனால எங்களுக்கு ஆண்டுக்கு 20,000 கோடி வந்து நஷ்டமாயிட்டு இருக்கு, வர வேண்டியது வரல.
ம்.
ஏன்னா ஜிஎஸ்டி வந்து ஸ்டேட்டுக்கும் போகுது சென்ட்ரலுக்கும் போகுது, பாதி பாதி பிரிஞ்சிடுறதுனால சரியா வரல, இன்னொன்று நிலுவையுமே வச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாங்க.
ம். ம்.
நாங்க 1 ரூபா கொடுத்தா 29 பைசா தான் வருதுன்னு, ஆமா 29ன்னு தங்கம் தென்னரசு வந்து சொல்லியிருந்தாரு.
26 காசு வருதுங்கிறாங்க. ம்.
பட் ஆவரேஜா இப்போ டேட்டா வந்து ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்.
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த 2018-19 அந்த நிதியாண்டுல இருந்து 2022-23 இந்த ஃபினான்ஷியல் இயர் ரெண்டு இடைப்பட்ட ஆண்டுக்கும் இடையில ஆவரேஜா 1 ரூபாய்க்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு மாநிலத்துக்கும்னு. அதுல தமிழ்நாடு எடுத்து பார்த்தோம்னா 26 பைசா, கர்நாடகா எடுத்து பார்த்தோம்னா 16 பைசா.
ம்.
மகாராஷ்டிராக்கு அப்புறம் தமிழ்நாடும் கர்நாடகாவும் தான் அதிக அளவுல டேக்ஸ் வந்து சென்ட்ரலுக்கு கொடுக்கறது. பட் இந்த ரெண்டு மாநிலத்துக்கும் தான் இருக்கிறதுலே கம்மியா இருக்கு.
ம்.
தெலுங்கானாவுக்கு 40 பைசா கிடைக்குது, கேரளாவுக்கு 1 ரூபா அனுப்பிச்சாங்கன்னா 62 பைசா திரும்ப கிடைக்குது, ஆந்திராவுக்கு 50 பைசா கிடைக்குது. அதுவே வந்து மத்திய பிரதேஷ் எடுத்துக்கிட்டோம்னா 1 ரூபா கொடுத்தா 1 ரூபா 70 பைசா, மேல 70 பைசா போட்டு கொடுக்குறாங்க.
ம்.
உத்தரப்பிரதேஷுக்கு 1 ரூபா கொடுத்தா 2 ரூபா 2 பைசா வந்து கொடுக்குறாங்க, வச்சுக்கோங்க அப்படின்ட்டு.
ம்.
ராஜஸ்தானுக்கு வந்து 1 ரூபா கொடுத்தா 1 ரூபா 14 பைசா வந்து ரிட்டர்ன் போகுது இந்த பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸுக்கெல்லாம்.
ம்.
ஸோ இது வந்து இதை பற்றி பேசும்போது பழனிவேல் தியாகராஜன், முன்னாள் நிதியமைச்சர், இப்போ வந்து தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் இருக்க பிடிஆர் வந்து நம்ம விகடன் பேட்டியிலே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து ஓகே, நம்மலாம் வந்து பணக்கார மாநிலங்கள்னு சொல்றாங்க, ஏழை மாநிலங்களா இருக்க பீகார் யூபிக்கெல்லாம் நம்மளை விட அதிகம் கொடுக்கணும்னு சொல்றாங்க, எல்லாம் சரிதான்.
ம்.
ஆனா வந்து இது பல ஆண்டுகளா பல தசாப்தங்களா வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆனா அங்க வளர்ச்சியே இல்லை.
ம்.
பீகார்லயோ யூபிலையோ நம்ம 1 ரூபா கொடுத்தா 26 பைசா வருதுன்னா அவங்களுக்கு 1 ரூபா கொடுத்தா சம்டைம்ஸ் 4 ரூபாலாம் கூட கொடுக்குறாங்க.
ம்.
ஆனா பீகார்லயோ யூபிலையோ இத்தனை வருஷம் கொடுத்தும் வளர்ச்சியே இல்லை. ஆனா நமக்கு கொடுக்காமே இருந்தோம், நம்ம வளர்ந்துக்கிட்டே போறோம். இப்போ இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத உணர்ந்து பீகார்லையும் யூபிலையும் என்ன பிரச்சனை இருக்கு, மாப்பி யூபி ராஜஸ்தான்லலாம் அப்படிங்கிறத சரி செஞ்சுட்டு தான் இதை கொடுக்கணும். பணம் போய்கிட்டே இருக்கு ஆனா வளர்ச்சியே இல்லைன்னா அது சரியா அப்படிங்கிற கேள்வியை வைக்கிறாரு.
ரொம்ப ஒரு லாஜிக்கான ஒரு கேள்வியை தான் வைக்கிறாரு. ஆனா என்னன்னா கேரளா 62 பைசா கொடுக்குறப்பவே சட்ட போராட்டத்தை போயிருக்காங்க.
ம். ஆமா.
26 காசு தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் இன்னும் அறிக்கை தான் கொடுத்துட்டு இருக்காரு.
இவங்க
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. நீங்க ஜெயிங்க, அப்படியே அதுல நாங்களும் போட்டு வந்துக்கிறோங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்காங்க என்னன்னு தெரியல திமுக.
ஆதரவு மட்டும். ஆமா.
ஆனா 16 காசு ரொம்ப கம்மிப்பா.
கர்நாடகா இத்தனைக்கும் கர்நாடகால ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரையும் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் பிஜேபி கவர்மெண்ட் தான் இருந்தது. இருந்தாலும் தென் மாநிலங்களுக்கு
அப்பயுமே பாரு அந்த மக்கள் வஞ்சிச்சிருக்காங்க அவங்க.
ம். ஆமா.
ஆனா அங்க பெங்களூர் இருக்கு, எவ்வளவு ஹாட்டான ஒரு சிட்டி. இது சவுத்து தான் நிறைய இருக்கு, எல்லா பக்கமும் வளர்றது ஃபுல்லா சவுத்தா தான் இருக்கு.
ஆமா, நம்ம வளர்ந்து நிறைய பணங்கள் அங்க அனுப்புறோம். போகட்டும், யூபி பீகாருக்கு போக வேணாம்னு நீங்க யாரும் சொல்லல. ஆனா அதனால என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்கிற கேள்வி வருது இல்ல. அப்படியே இருக்காங்க, புல்டோசர் தான் வாங்கிட்டு இருக்காங்க.
புல்டோசர் வாங்கிட்டு இருக்காங்கல்ல
அதான் வேற எதுவும் வாங்கின மாதிரி தெரியல. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் பெரிய அளவு நம்ம தமிழ்நாடு அளவோ இங்க கேரளால உள்ள மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ அங்க கிடையாது.
அங்க இருக்கிற அரசாங்கத்துல வரவங்க அதை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா என்னமோன்னு தெரியல. அது காங்கிரஸா இருக்கட்டும் இல்ல பிஜேபியா இருக்கட்டும்,
ஆமா, பிஜேபி ரெண்டுமே அப்படிதான் இருந்திருக்கு. காங்கிரஸ் அவ்வளவு வருஷம் ஆட்சி செஞ்சும் நார்த்ல.
இல்ல யார் வாய்க்கு போகுதுன்னு தெரியல. அவ்வளவு காசுகள், அவ்வளவு கோடிகள் எல்லாம் நம்ம சம்பாதிக்கிறோம், எவனோ ஒருத்தன் சாப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் தெரியுது.
ம். அதான். ஆமா, அந்த மக்களுக்கு இவங்க ஒன்றும் பண்ணல, அரசியல்வாதிகள் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இந்த வார கருத்துரை பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு, பட் டைம் ஃபங்க்ஷனால முடிச்சிடறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
இந்தியாவின் நம்பர் 1 டாக்ஸியான ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தர காத்துக்கிட்டு இருக்கு. இப்பவே ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து டாக்ஸில பயணம் செய்யறவங்களுக்கு ரூபாய் 50 தள்ளுபடி. மிஸ் பண்ணிடாதீங்க.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.